நாள் போட்டு கட்டில் கிடந்துட்டு போட்டு போயிருக்கு. இப்படி ரெண்டாவது கடல்லையே இப்படி பிடிச்சி பிள்ளை மக்களை தொந்தரவு படுத்தினா என்னதான் பொழப்பு பிழைக்கிறது? இல்லாத ஐம்பது பேர் ஏழை ஏ உழைச்ச கடலில் உழைச்சாத்தான் நாங்கள் சாப்பிட முடியும். இப்படி இருக்கிற கொடுமையில் இப்படி மாற்றி மாற்றி மத்திய அரசாங்கம் என்னதான் எங்களுக்கு இப்போ நடவடிக்கை எடுக்குன்னு தெரியல. சீக்கிரத்தில் இந்த போட்டையும் ஆளுகளையும் வெளியில் விடணும், உதவி செய்யணும். நீங்கள் தான் உதவி செய்யணும். ஐம்பது பேர் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு உதவி இல்லாத குடும்பங்க. நாகராஜு, கருப்பையா, சுரேஷ் மூணு பேருக்கு குடும்பத்தார் இங்கே வந்து இருக்கோம். நீங்கள் தான் உதவி செய்யணும். சட்டப்படி நடவடிக்கை எடுத்து எல்லாத்தையும் விடுதலை செய்கிறது மாதிரி பாருங்க. சனிக்கிழமை கடலுக்கு போனவங்க ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வரல போட்டு. நீங்கள் தான் பார்த்து அரசாங்கம் கவர்மெண்ட்டு தான் உதவி செஞ்சு ம போட்டையும் ஆளுகளையும் விடுதலை செய்யணும். கடலுக்கு போனவங்க தான் கச்சத்தீவு வரியில தான் தொழில் பார்ப்பாங்க. கச்சத்தீவு வரியில தான் பிடிபட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் பார்த்து கவர்மெண்ட்டு தான் இப்படி ஒரு கச்சத்தீவு இறுதி தொழில் பார்க்காம இங்கே இருந்து கவர்மெண்ட் ராமேஸ்வரம் மீனவர்கள் எப்படி தான் பொழப்பு தான் பொழைக்கிறது? கச்சத்தீவை நீக்கிற நீக்கிற முக்கிய ஒரு காலமும் அந்த உதவியும் செய்ய மாட்டேங்க. கச்சத்தீவும் இல்லைங்கிட்டையும் போய் தனுஷ்கோடி கரையிலையும் பிடிக்காட்ட என்னதான் மீனவர்கள் பொழப்பு பொழைக்க முடியும் இங்கே?
மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு ராமேஸ்வரத்தில் ஒரு கடை தான் போனோம். அந்த ஒரு கடலில் போன இறாலு நண்டு மீனுக்கே விலை கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருந்த சூழ்நிலையில் காற்று அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு அஞ்சு நாளாக வந்து டோக்கன் வழங்கலை. நேற்று தான் நாங்கள் வந்து மீன்பிடி அனுமதிச்சு விட்டு வந்து அரசு வழங்கிச்சு கடலுக்கு போனோம். இங்கே படகுகளில் ஒரு மூணு படகையும் பதினெட்டு மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சிட்டு, இது வந்து இந்த புதிய அரசு வந்திருக்கு, இனிமையாட்டு நாங்கள் பாரம்பரிய எல்லையான கட்சி பயில மீன் பிடிக்கலாம்னு சொல்கிற இதில் அடிப்படையில் நாங்கள் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும் போது இப்படி தொடர்ந்து இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சா எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன செய்யறது? எங்கள் படகை இயக்க முடியல, படகுக்கு கடலுக்கு வர்றதுக்கு ஆள் தயங்குறாங்க. உடனே மத்திய அரசு மாநில அரசு தலையிட்டு இந்த மீனவர்களையும் படகுகளையும் உடனே விடுவிக்கணும். அப்படி விடுவிக்கலைன்னா தமிழகம் தழுவிய போராட்டமாக இது மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உடனே மத்திய அரசு மாநில அரசு தலையிட்டு இந்த படகுகளை மீனவர்களையும் விடுவிக்கணும்.